அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஃமின்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவனத்திலிருந்து பூமிக்கு வந்த சில நாட்கள்ல ஷைத்தான் தன்னுடைய குட்டி மகனை ஹன்னாஸை அழைத்து கொண்டு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்தான். எனக்கு ஒரு வேலை இருக்குது, எனவே என் பிள்ளையை நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி கையில் ஒப்படைச்சிட்டு போயிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து பார்த்துட்டு ஷைத்தான் இருக்கிறத பார்த்துட்டு இது யாரு அப்படின்னு கேட்டாங்க. இது இப்லீஸோட மகன், வெளியே வேலை இருக்குன்னு போயிட்டு என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. எனவே ஒரே பாய்ச்சலா பாய்ந்து ஹன்னாஸை கண்டந்துண்டமாக வெட்டி மரக்கிளைகளில் தொங்க விட்டாரு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. பிறகு இப்லீஸ் வந்தான், என் மகனை எங்கன்னு கேட்டான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நடந்த தகவல்களை சொன்னாங்க. மீண்டும் ஹன்னாஸ் அப்படின்னு அழைச்சான். மரக்கிளைகளில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த இறைச்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஹன்னாஸ் வந்துட்டான். பிறகு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்திட்ட மாய வார்த்தைகளை கூறி மீண்டும் எனக்கு ஒரு வேலை இருக்கு பிடிங்கன்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு போயிட்டான் மயக்கி. இப்ப மீண்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வெளியே போயிட்டு அங்க இருக்கிறத பார்த்துட்டு நான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை நைய புடைத்து விட்டு பிறகு இப்லீஸை தீயில போட்டு எரிச்சு சாம்பலாக்கி அந்த ஒரு சாம்பலை பாதியை கடலிலும் பாதியை காற்றிலும் பறக்க விட்டாங்க. பிறகு மீண்டும் இப்லீஸ் வந்தான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்திட்ட நடந்த விவரங்களை தெரிந்து கொண்டு ஹன்னாஸ் அப்படின்னு அழைச்சான். அழைச்சிட்டு மீண்டும் அவர்களிடத்திலே மாய வார்த்தைகளை கூறி இதை வச்சிருங்க நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிடுறான். பிறகு மீண்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வந்து பார்க்கறாங்க. இப்படியே விட்டா சரி வராதுன்னு சொல்லி அறுத்து அந்த மீண்டும் என்ன செஞ்சான்னா இப்லீஸ் மூன்றாவது முறையா ஒரு ஆட்டுடைய வடிவுல ஒப்படைச்சிட்டு போயிட்டான். இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அதை அறுத்து சமைச்சு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாதி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் பாதி சாப்பிட்டாங்க. அதற்கு பின்பு ஷைத்தான் சொன்னா, நான் நினைச்சது நடந்துருச்சு, உங்களுடைய உடலை தங்குமிடமாக ஆக்கிக்கிட்டேன் அப்படின்னு. இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. இன்ன ஷைத்தான மினல் இன்சானி மஜ்ரத்தம், இன்ன ஷைத்தான எஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத்தம். ஆஹ் ஷைத்தான் மனிதனினுடைய இரத்த நாணங்களில் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. திருமிதியில இந்த சம்பவத்தை திர்மிதி இமாம் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப ஷைத்தான் நமக்கு பகிரங்க விதோர்தியா இருக்கிறான். நம்ம உடல்ல இருந்துகிட்டு பாவத்தின் பக்கம் நரகத்தின் பக்கம் நம்மளை அழைச்சிக்கிட்டே இருக்கிறான். கொஞ்சம் நாம உஷாரா இருக்கணும். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கோவப்பட்டாங்க, ஷைத்தானை விட்டு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. எப்படியோ மனிதனுடைய அந்த உள்ளத்துல உடல்ல அவன் இடம் பிடிச்சிட்டான். எனவே உஷாரா இருக்கணும். எப்பவுமே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேங்கிற இந்த வாசகத்தை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும், துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரியட்டும்.